ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்சிமா saving account.
Welcome to I P S Finance. இன்னைக்கு காலையிலே நாகப்பன் சார் ஒரு சர்ப்ரைஸ் செய்தி இருக்கு சிவின்னு போட்டிருந்தாரு. முதல்ல அதை கேட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது புள்ளிகள் அதிகமாகி இருபத்தையாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிவி.
எஸ் சார், இன்னைக்கு காலையில வாட்ஸ்அப்ல ஒரு சிறப்பு செய்தி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
என்ன சார் சிறப்பு செய்தி? அதை கேட்டுட்டு மார்க்கெட்டுக்குள்ள போயிடலாம் சார்.
போலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. ஸோ அதனால அப்பப்போ ஏதாவது புதிய புதிய மாறுதல்கள் வரும். நோ your vehicle அப்படின்னு ஒன்று வந்து பார்த்துருப்பீங்க, உங்க வண்டியை கேஒய்சி பண்ற மாதிரி பண்ணணும்னு. அது மாதிரி இப்போ சில மாறுதல்கள் வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மாறுதல்கள் இப்போ சமீபத்தில். ஒன்று, Ministry of Statistics and Programme Implementation, MOSPI. இவங்க தான் நமக்கு உங்களுக்கு தெரியும், நுகர்வோர் விலை குறியீடு, மொத்த விலை குறியீடு, தொழில் உற்பத்தி குறியீடு இதெல்லாம் வெளியிடுறவங்க. அவங்க வந்து ஒரு டிஸ்கஷன் பேப்பர் போட்டிருக்காங்க அவங்களுடைய இணையதளத்துல. There is a discussion paper, substitution of factories in compilation of index of industrial production. அதாவது தொழில் உற்பத்தி குறியீடை கணக்கிடும் பொழுது பல்வேறு துறை சார்ந்த தொழில் உற்பத்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறத கணக்கிடுவார்கள். அதுல வந்து அவ்வப்போது மாறுதல்கள் இருக்கும். உதாரணமாக ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஃபேக்டரியை இன்னைக்கு நீங்க எடுத்துக்க முடியாது, அந்த ஃபேக்டரியே இல்லாமல் இருக்கும், அந்த பொருளே இன்னைக்கு இல்லாமல் இருக்கும். உதாரணமாக நம்ம மேஜை மீது வைக்கக்கூடிய பழைய அந்த காலத்து தொலைபேசிகள், அதை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டரி இருந்திருக்கும், அந்த ப்ராடக்ட் இருந்திருக்கும், அந்த ப்ராடக்டே இன்னைக்கு இல்லை. சிடி ராம் டிரைவ் இருந்திருக்கும், பென் டிரைவ் இருந்திருக்கும், இன்னைக்கு எல்லாம் கிளவுடுக்கு மாறிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட் மாறும் பொழுது அந்த இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த காம்போசிஷன் மாறும், அது இரலவெண்ட் ஆயிடும். அன்னைக்கு இன்னைக்கு போய் நீங்க வந்து டைப்ரைட்டர் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய நிறுவனம் எப்படி, அதனுடைய உற்பத்தி எப்படி இருக்கு அப்படின்னு கணக்கில் எடுத்தா அது பிரயோஜனமே இல்லை. இன்னைக்கு நம்ம வந்து மொபைல் போன் அப்படின்னு புதுசா உள்ள நுழைக்கணும். மொபைல் போன் கிடையாது ஐஐபியில இருபது ஆண்டுகளுக்கு முன்பு. ஸோ அந்த மாதிரி மாறுதல்கள் செய்யணும். அது மாதிரியான ஒரு ஒரு மாறுதல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன்ல சில மாறுதல்களை ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க, நம்ம முன்பே சொன்னோம். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேத்து வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த ப்ரொபோசல், அந்த இதுல இது ப்ரொபோசல் தான், it's discussion paper. இதுல நம்முடைய கருத்துக்களை கேட்கறாங்க, பொதுமக்களுடைய கருத்துக்கள், அகாடமிஷியன்ஸ், பயனீட்டாளர்கள், இந்த இந்த டேட்டாவை பயன்படுத்துறவங்க இருக்காங்க இல்லையா, மார்க்கெட்ல இருக்கவங்க, மற்ற பல பேர் இதை இதை ஒரு பேஸா பயன்படுத்துகிறார்கள். அது மாதிரி இந்த துறை சார்ந்த விற்பனர்கள், இவங்கள்ட்ட எல்லாம் கருத்துக்கள் கேட்டிருக்காங்க. நம்மளுமே இதுக்கான கருத்துக்களை சொல்லலாம். மோஸ்பியினுடைய இணையதளத்துல போட்டீங்கனாலே இப்போ போனீங்கன்னா இந்த டிஸ்கஷன் பேப்பர் இருக்கு, அதுலயே எந்த முகவரிக்கு மின்னஞ்சலுக்கு நீங்க அனுப்பணும் உங்களுடைய கருத்துக்கள் இருக்கு. இந்த துறைகளை சேர்க்கலாம், இந்த துறைகளை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அதுல போய் சொல்லலாம். இது கொடுத்திருக்காங்க. இதுக்கு கடைசி தேதி பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சு. அதுக்குள்ள நம்ம கருத்துக்களை சொல்லணும். எடுத்துவாங்களா சார்னா எடுத்துக்கலாம், எடுத்துக்காம போகலாம். It all depends upon அது எவ்வளவு ரெலவெண்டா இருக்கு, எவ்வளவு தூரம் அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்கிறத பொறுத்து இந்த குழு வச்சு அவங்க அதை முடிவு செய்வார்கள். இது ஒண்ணு ஒரு மாறுதல், தொழில் உற்பத்தி குறியீடு. ரெண்டாவது சிபிஐ, கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இந்த நுகர்வோர் விலை குறியீடு வந்து அது ஒரு குறியீடா இருந்தால் கூட அதற்குள் உள்ள பல குறியீடுகள் இருக்கு. ஃபியூல் இண்டெக்ஸ்னு எரிபொருள் சார்ந்த ஒரு குறியீடு இருக்கு, அந்த மாதிரி ஃபுட் inflation இருக்குது, அதே மாதிரி ஹவுசிங் இண்டெக்ஸ்னு இருக்கு. அதுக்குள்ள இந்த ஹவுசிங் இண்டெக்ஸ்லையும் வந்து மாறுதல்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சில ப்ரொபோசல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா கோ ஓன்டு ஹவுசஸ்ன்னு வருது, கோ ஓன்டு ப்ராப்பர்ட்டின்னு வருது, நிறைய பேர் இளைய தலைமுறை வீடு வாங்குறது இல்லைங்கிற ஒரு மாதிரி வருது. இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்கும் பொழுது இதுல என்ன மாதிரியான மாறுதல்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க கருத்துக்கள். அவங்க சில ப்ரொபோசல்ஸும் சொல்லியிருக்காங்க. இதுவுமே இந்த discussion paper on proposed changes in housing index compilation methodology இந்த நியூ சிபிஐ சீரீஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஏன்னா நுகர்வோர் விலை குறியீடு மாறப்போகிறது. அதுக்கு இருபதாம் தேதி நவம்பர், இந்த மாதம் நடப்பு மாதம் இருபதாம் தேதிக்குள்ள நம்முடைய கருத்துக்களை அந்த மோஸ்பியினுடைய வெப்சைட்ல போய் சொல்லலாம். P S D hyphen N S O twenty twenty at MOSPI dot G O V dot I N அதெல்லாம் நம்ம முடிஞ்சா போடுவோம், அந்த இணையதளத்துல இருக்கு. ஓகே, ஸோ இதுல கொடுக்கலாம். ஸோ இது ரெண்டும் தாக்கம் என்ன இருக்கும்னா, இந்த மாறுதல்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் பொழுது அந்த குறியீடில் அந்த முதல் ஓரிரு ஆண்டுகள் சப்ஸ்டான்ஷியலா சேஞ்சஸ் இருக்கும். அதை நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது, கொஞ்சம் நார்மலைஸ் பண்ணி பார்க்கணும். அஃப்கோர்ஸ் இந்த இண்டெக்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணையிலேயே அந்த நார்மலைசேஷன் ஒரு அங்கமா எடுத்துக்குவாங்க அவங்க. ஆனாலும் அதையும் தாண்டி சில அதீத ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஸோ அதனால நம்ம கொஞ்சம் அதை வந்து ஒரு take it with pinch of சால்ட்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கணும்.
இன்னைக்கு inflation டேட்டா கூட ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்க?
மோஸ்ட்லி சற்று முன்னர் வந்து அந்த அக்டோபர் மாதத்திற்கான நுகர்வோர் விலை குறியீடு சம்பந்தமான அந்த இதை கொடுத்துருக்காங்க. அதுல inflation வந்து இந்த இண்டெக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்து திருத்தி அமைக்கப்பட்டது, சீரமைக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா, ஆமா கரெக்ட், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த அளவு தொற்றிருக்கிறது இப்பொழுதுதான் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம். அக்டோபர் மாதத்துல பணவீக்கம் வந்து கால் சதவீதம் தான் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மெயினா உணவுப் பொருள் மீதான பணவீக்கம் minus five point zero two அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இங்கதான் கவனமா இருக்கணும். பணவீக்கம் குறையல, கூடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா கூடுற வேகம் மட்டுப்பட்டிருக்கு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம். ஆனால் அது வந்து முன்பு இருந்ததை விட குறைந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா செப்டம்பர்ல இருந்ததை விட வந்து நூத்தி பத்தொன்பது பேசிஸ் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்றது அது வந்து குறைஞ்சிருக்குது. அது அது என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து முக்கியமா உணவுப் பொருள் மீதானது. உணவுப் பொருள் மீதான பணவீக்கம் குறைஞ்சிருக்கு, பணவீக்கம் குறையல, விலையே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பணவீக்கம் குறையிறது, பணவீக்கம் இருக்கு ஆனா குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்பொழுது பணவீக்கமே இல்லை, உணவுப் பொருள் மீதானது வந்து உணவுப் பொருட்களுடைய விலை கணிசமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுல ரூரல் வந்து minus four point eight five percent, urban வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அதாவது minus five point eight percent இந்த மாதிரி குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, இதுதான் முக்கியமான காரணம் பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கிறதுக்கான காரணம். இது போக housing inflation, education inflation, health inflation, transport and communication, fuel and light அப்படின்னு பல்வேறு கேட்டகரிஸ் அந்த பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். பட் இதுதான் சிக்னிபிகண்டான ஒரு ஒரு இது. அப்கோர்ஸ் இது வந்து வட்டி விகித குறைப்பு அப்படின்னு டிசம்பர்ல வந்து மத்திய ரிசர்வ் வங்கி மீண்டும் சந்திக்கும் பொழுது வட்டி விகிதம் குறைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதை அதிகரிக்க செய்வது பணவீக்கம் கட்டுக்குள் இருப்பது. அந்த விகிதத்துல இதை நம்ம கவனிக்கணும்.
இன்னைக்கு inflation டேட்டா ரிலீஸ் ஆனதுக்கும் மார்க்கெட் ஏறினதுக்காக தொடர்பு இருக்குங்களா?
inflation வந்து சந்தை முடிவடைந்த பிறகுதான் அதனுடைய முழு தரவுகளும் வந்து பொதுவெளியில் போடப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு வேறு சில நல்ல பாசிட்டிவான டேட்டாலாம் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த மாத துவக்கத்துல வந்து gst டேட்டா போட்டிருந்தாங்க.
ம்.
அக்டோபர் மாதத்துக்கான gst வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கோடி கலெக்ஷன் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம்.
இது வந்து இதற்கு முந்தைய இது பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு கோடி. போன வருஷம் அக்டோபர் மாதம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி, இந்த வருஷம் அக்டோபர் மாதம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் கோடி, கிட்டத்தட்ட நாலரை சதவீதம் வந்து gst கலெக்ஷன் அதிகமாக இருந்தது. இன்ஃபேக்ட் gst
gst குறைச்சதுக்கு பிறகும் கூட.
ஆஹ் gst குறைச்சதற்கு பிறகும் கூட கலெக்ஷன் அதிகமா இருக்கு. அப்படிங்கும் பொழுது பொருட்களுடைய விற்பனை அதிகரிச்சிருப்பதைத்தான் இது காட்டுவதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த பொருட்களை வந்து ரொக்கம் கொடுத்து வாங்கினாங்களா, கிரெடிட் கார்டுல வாங்கினாங்களா, கடன்ல வாங்கினாங்களா, இஎம்ஐல வாங்கினாங்கிறது அடுத்தது. ஓகே, அது நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணணும், அந்த டேட்டா நம்ம கையில இல்லை. பட் இதுதான் நம்ம விற்பனை அதிகரிச்சிருக்கு, அதன் மூலமாக gst அதிகரிச்சிருக்குங்கிறத நவம்பர் மூன்றாம் தேதி அவர்கள் வெளியிட்ட டேட்டால பார்த்தோம். ஓகே, இதுல குறிப்பாக டொமஸ்டிக் இதுவும் அதிகரிச்சிருக்கு ரெண்டு பர்சன்ட், இம்போர்ட்ஸ் காரணமாக அதிகரிச்சிருக்கிறது ரொம்ப அதிகம், ஒட்டுமொத்தமாக அதிகரிச்சிருக்குன்னு பார்த்தோம். மாநிலங்களுடைய பங்களிப்புன்னு பார்த்தா தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பும் கணிசமாக இருக்கு. அதே மாதிரி கர்நாடகா, கேரளா, மற்ற நாடு இதுவும் ஆந்திர பிரதேஷ் இதெல்லாமே கணிசமாக இருக்கிறது. தெலுங்கானா இதெல்லாம் தென் மாநிலங்கள் கணிசமான அளவுல வந்து கொடுத்திருக்கு. தவிர சிறு மாநிலங்கள் நாகாலாந்து, மற்ற அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம்லாம் வந்து அதிக அளவுல கொடுத்திருக்குங்கிறதையும் பார்க்கிறோம். இது ஒரு பக்கம். இந்த பாசிட்டிவ் டேட்டாவோடு சேர்ந்து இப்ப அடுத்த பாசிட்டிவ் டேட்டா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தையை பொறுத்தவரை direct tax collection, C B D T, Central Board of Direct Taxes release பண்ணிருக்கக்கூடிய ஒரு டேட்டா நேற்று பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் பத்தாம் தேதி நேற்றைய முன்தினம் இறுதி வரை நேரடி வரி எவ்வளவு கலெக்ஷன் ஆயிருக்குன்னு ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறார்கள் நடப்பு ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல. அது பாத்தீங்கன்னா கணிசமாக இருக்கு. ஒரு பர்சன்டேஜ் குரோத்னு பார்த்தோம்னா கிராஸ் கலெக்ஷன் ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, ரெண்டுக்கு மேல. ரீஃபண்ட் பதினேழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. பட் அதையும் தாண்டி நெட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா வந்து ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதற்கு வேறு ஒரு ஒரு வேறு ஆங்கிள் இது பார்க்கலாம். இப்ப போன வருஷம் இருந்த கலெக்ஷன் வந்து பதினஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடினா இந்த வருஷம் பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கோடி. ஓகே, பதினஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்துக்கு இப்ப பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் தான் ரெண்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. இதுல எதுல ரொம்ப அதிகமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கார்பரேட் டாக்ஸ், கம்பெனிகள் நிறுவனங்கள் கொடுத்திருக்கக்கூடிய, ஏன்னா டைரக்ட் டாக்ஸ்ல வந்து நாலு அங்கங்கள் இருக்கு. Corporate tax, non corporate tax, security transaction tax, other taxes. இந்த அதர் டாக்ஸஸ்ங்கிறது ரொம்ப நெக்லிஜிபிள், அதை விட்டுறலாம். இது தவிர செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டாக்ஸ்ங்கிறது உங்களுக்கு தெரியும், பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு பங்குகள் வாங்கும் பொழுது விற்கும் பொழுது, கடன் பத்திரங்கள் வாங்கும் பொழுது விற்கும் பொழுது கட்டக்கூடியது எஸ்டிடி. இது ஒரு பக்கம். இந்த கார்பரேட் டாக்ஸ்ங்கிறது இந்த பெரு நிறுவனங்கள், சிறு நிறுவனங்கள், நிறுவனங்கள் கட்டக்கூடியது. நான் கார்பரேட் டாக்ஸ் அப்படின்னு வரும் பொழுது தனிநபர்கள், Hindu undivided family, association of persons, இந்த மாதிரி இருக்கவர்கள் கட்டக்கூடியது நான் கார்பரேட் டாக்ஸ். இப்ப இந்த நாலு பிரிவுகள் இருக்கும் பொழுது நாலாவது விட்டுருங்க, மூணு எடுத்துங்க.
செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டாக்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிருக்குது. போன வருஷம் முப்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடியா இருந்தது, இப்போ முப்பத்தையாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தோரு கோடியாக இருக்கிறது. ஒரு அரை சதவீதத்திற்கு மேல கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஏன்னு உங்களுக்கு காரணம் தெரியும். போன ஆண்டு அளவுக்கு இந்த ஆண்டு வணிகம் இல்லை, பங்கு வணிகம் வந்து கொஞ்சம் குறைவா இருந்தது அப்படிங்கிறது ஒரு காரணம். அதனால அது தெரியும். பட் கார்பரேட் டாக்ஸ் ஐந்து புள்ளி ஏழு மூன்று சதவீதம் அதிகரிச்சிருக்கு. கார்பரேட் டாக்ஸ் வந்து போன வருஷம் வந்து இருந்ததை விட அஞ்சு புள்ளி ஏழு மூணு நெட் லெவல்ல நான் சொல்றேன். நான் இதுல ரீஃபண்டை கழிச்சுட்டு பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து அஞ்சு லட்சத்தி ஏழாயிரம் கோடி, இந்த வருஷம் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி, கிட்டத்தட்ட அஞ்சே முக்கால் சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த நான் கார்பரேட் டாக்ஸ்னு தனிநபர்கள், Hindu undivided family, association of persons கட்டக்கூடியது பாத்தீங்கன்னா போன வருஷம் ஆறு லட்சத்தி அறுபத்தோராயிரம் கோடியா இருந்தது, இப்ப ஏழு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கோடி. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா எட்டு புள்ளி ஏழு ரெண்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. சம் அண்ட் சப்ஸ்டன்ஸ் என்னன்னா, நான் இந்த எண்கள் வந்து மண்டையை போட்டு குழப்பம், அதெல்லாம் விட்டுருங்க. கார்பரேட் வந்து அஞ்சே முக்கால் பர்சன்ட் வந்து கார்பரேட் கட்டிய வரி அதிகரிச்சிருக்கு. தனிநபர்களும் நான் கார்பரேட் கட்டினது பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதுதான் இங்க இதனுடைய சம் அண்ட் சப்ஸ்டன்ஸ். இது வந்து சந்தையை பொறுத்தவரை பொதுமக்களுடைய, சாமானிய மக்கள் சொல்ல மாட்டேன், பொதுமக்களுடைய, அதாவது இந்த வரி கட்டுபவர்களுடைய வருமானம் அதிகரிச்சிருக்கு, அதனாலதான் வரி கட்டி இருக்கிறார்கள் அப்படிங்கும் பொழுது அதனுடைய ஸ்பெண்டிங்கும் அதிகரிக்கும், அந்த செலவு பண்றது அதுவும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படும். இது ஒரு காரணமாக இருக்கலாம்ங்கிறது என்னுடைய ஊகம். இதுதானாங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது.
ம்
பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் ஓரளவு இருந்தது. அதனாலதான். அதை தாண்டி இன்னொரு விஷயம், நம்ம தொடர்ந்து ரெண்டு மூணு மூன்று நாட்கள் இந்த வார துவக்கத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ட்ரம்பினுடைய பாசிட்டிவ் இண்டிகேஷன் இந்தியாவை பொறுத்து வரை அவர் வந்து சாதகமாக பேச ஆரம்பித்திருப்பது, அங்க இருக்கக்கூடிய அந்த ஷட் டவுன் லிஃப்ட் ஆகும்னு சொல்லக்கூடியது, ஃபெடரல் ரேட் கட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது, இப்படி பல விஷயங்கள் தொடர்ந்து சர்வதேச சந்தையில் நல்ல விஷயமா இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த டாரிஃப் இஷ்யூ பாசிட்டிவா முடிவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதும் தெரிகிறது. இதனால ஐடி செக்டார் உட்பட எல்லாம் மூன்று நாட்களாக நான்கு நாட்களாக தொடர்ந்து நல்லா இருக்குன்னு பார்த்தோம். இன்னைக்கு கூட ஐடி செக்டார் இரண்டு விழுக்காடுக்கு மேல் அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக டிசிஎஸ் ரெண்டே முக்கால் சதவீதம், டெக் மஹிந்திரா மூன்று சதவீதத்திற்கு மேல் அதிகரிச்சிருக்கு, ஹெச்சிஎல் டெக் ஒன்றரை சதவீதம் அதிகரிச்சிருக்கு, இன்ஃபோசிஸும் ஒரு சதவீதத்திற்கு மேல் அதிகரிச்சிருக்கு. இது தவிர இன்னைக்கு புதிதாக பங்கு பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்க பங்குகள்னு சொல்லலாம். புதிதில்லை, இது ஏற்கனவே பட்டியலிடப்பட்டது. டாடா மோட்டார் இருந்தது, ஆனால் இன்னைக்கு மறுபடியும் பட்டியலிடப்பட்டிருக்கு டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு. அதுவுமே ஒரு முக்கியமான காரணம் இந்த சந்தை குறியீடுகள் அதிகரிப்பதற்கு.
சார், டாடா மோட்டார்ஸ் ரொம்ப நாளாக இருக்கிறது தானே, இப்போ டாடா மோட்டார்ஸ் பட்டியலிடப்பட்டதுங்கிறீங்க, அது என்னதுங்க சார்?
சி டாடா மோட்டார்ஸ் வந்து பல விதமான வாகனங்களை தயாரிக்கிறது. கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்னு ஒரு ஒரு டைப், நீங்க இந்த கனரக வாகனங்கள், அது போக வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ், நம்ம தனிநபர் வாகனங்கள், இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. சென்ற மாதம் அக்டோபர் ஒன்றாம் தேதியை எஃபெக்டிவ் டேட்டா போட்டு அக்டோபர் பதினாலாம் தேதியை வந்து ரெக்கார்ட் டேட்டுன்னு நினைக்கிறேன். அந்த டேட் போட்டாம அக்டோபர் பதினாலாம் தேதியை ரெக்கார்ட் டேட்டா வச்சு இந்த கம்பெனியை ரெண்டா பிரிச்சாங்க. டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிள்ங்கிறது தனி, டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள்ங்கிறது தனி. இதுல டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள்ங்கிறது ஏற்கனவே பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு நானூறு ரூபாய்க்கு மேல வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிள்ங்கிறது இன்றுதான் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. பட்டியலிடப்பட்டு இன்னைக்கு முன்னூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு பட்டியலிடப்பட்டது. இது ஏற்கனவே டிஸ்கவர்டு பிரைஸ் இருநூத்தி அறுபது ரூபாய் தான், இருநூத்தி அறுபது ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசா. அதை விட பிரீமியத்துல தான் இன்னைக்கு வந்து பட்டியலிடப்பட்டது. ஸோ இனிமே அது இரு தனி நிறுவனங்களாக பங்குச்சந்தையில் வணிகம் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இன்னைக்கு கியூ டூ ரிசல்ட்ல வந்து அசோக் லேலாண்ட், ஏசியன் பெயிண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
ஆமா,
அதோட முடிவுகள்லாம் எப்படி சார் இருக்கு?
சி பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கு. அசோக் லேலண்ட் முடிவுகள் ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருந்தாலும் பிஎஸ்சி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதனுடைய முடிவுகள் வந்திருக்கு. அது வந்து ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது. அதனால வந்து நூத்தி முப்பத்தோரு ரூபாய் இன்னைக்கு அந்த பங்கினுடைய விலை கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட் இன்னைக்கு அதிகரிச்சிருந்ததை நம்ம பார்த்தோம். அவங்களுடைய கன்சாலிடேட்டட் ரெவென்யூவும் ஏறி இருக்கு. அதே மாதிரி இபிட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, earnings before interest tax depreciation amortisation, அதுவும் எழுபத்தெட்டு பர்சன்ட் அதிகரிச்சு அறுநூத்தி தொண்ணூத்தோரு கோடி ரூபாய் அப்படின்னு அதிகரிச்சிருக்கு. ஸோ அதனால பங்குச்சந்தையில் அந்த அந்த பங்கினுடைய விலையில் ஒரு தாக்கத்தை பார்த்தோம். அதே மாதிரி ஏசியன் பெயிண்ட்ஸுமே அந்த அதிகரிச்சிருக்கிறத இன்னைக்கு பார்த்தோம், பங்கு விலை அதிகரிச்சிருக்கு. இன்னொரு நிறுவனம் ஸ்பைஸ் ஜெட். ஸ்பைஸ் ஜெட் வந்து அதனுடைய நிகர நஷ்டம் வந்து அறுநூத்தி இருபத்தோரு கோடியாக அதிகரிச்சிருக்கு, ரெவென்யூவும் குறைஞ்சிருக்கு அப்படின்னு இன்னைக்கு தகவல் வந்ததை நம்ம பார்த்தோம். இன்னும் பல முடிவுகள் வெளியாக இருக்கிறது, நம்ம அது வர வர நம்ம பார்க்கலாம்.
commodity மார்க்கெட் எப்படி சார் இருந்தது இன்னைக்கு?
commodity மார்க்கெட் பாசிட்டிவ் தான், ட்ரெண்ட் கண்டினியூஸ். தொடர்ந்து இந்த வார துவக்கம் முதல் தங்கம் வெள்ளி தொடர்ந்து ஏறிட்டு வரதை பார்க்குறோம். எம்சிஎக்ஸ்ல வந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தங்கம் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு மேலேயே இன்னும் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. வெள்ளியுமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றரை பர்சன்ட் அதிகரிச்சு. கச்சா எண்ணெய் மட்டும் எம்சிஎக்ஸ் சந்தையில நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அடுத்த வாரம் வந்து முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் அது அது மட்டும் வந்து கொஞ்சம் வீக்னஸ் இருக்கிறத பார்க்கிறோம். பாயிண்ட் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு எட்டு சதவீதம் இறக்கத்துல இருக்கு. சர்வதேச சந்தையிலுமே ஒரு சின்ன இறக்கம் இருக்கு. ஆனாலும் அறுபது டாலருக்கு மேலதான் வணிகம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். தங்கம் கூட நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து டாலருக்கு மேல ஒரு ட்ராய் ஒன்ஸுக்கு வணிகம் நடக்கு. வெள்ளி ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏற்றத்துல ஐம்பத்தி ஒன்றே முக்கால் டாலர்கள் ஒரு ட்ராய் ஒன்ஸுக்கு வணிகம் நடக்குது. ஸோ பெரிய நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ஸ்லைட்லி பாசிட்டிவ். பட் குரூடை பொறுத்த வரைக்கும் சைட் வேஸ் அப்படின்னு தான் பாக்குறேன். சர்வதேச சந்தைகள் எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. ஐரோப்பிய சந்தைகள், அமெரிக்க பங்குச்சந்தை முன்பேற வணிகத்துல அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்றத்துல இருக்கு. ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் எல்லாமே ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு ஏற்றத்துல இருக்கு அப்படிங்கிறதும் இன்னைக்கு நம்ம சந்தையினுடைய சென்டிமெண்ட் கொஞ்சம் பாசிட்டிவா இருப்பதற்கு ஒரு காரணம்.
ஓகேங்க சார். அப்போ மூணு காரணம் இல்லை, நாலு காரணம் இருக்கு இன்னைக்கு பங்குச்சந்தை ஏற்றத்துக்கு.
<laughs> ஆமா
ஓகே, இன்னைக்கு க்ரோ பல பேர் அதை வச்சு தான் ட்ரேட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட ஐபிஓ வந்து இன்னைக்கு லிஸ்ட் ஆயிடுச்சு.
ஆமா ம்
எப்படிங்க சார் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு?
சி நூறு ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டாங்க. துவக்கத்துல வந்து பிரீமியத்துல தான் வந்து பட்டியல் அணைச்சு ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலதான் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலதான் பட்டியல் ஆனது. அதற்கு பிறகு அது மெல்ல மெல்ல ஏறி நூத்தி முப்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் கூட போனுச்சு. முடிவடையும் பொழுது நூத்தி இருபத்தி எட்டுன்னு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு இருபத்தொன்பது பர்சன்ட்னு கூட சொல்லலாம். இருபத்தெட்டு இருபத்தொன்பது பர்சன்ட் அதிகரிச்சு முடிவடைஞ்சிருக்கிறத இன்னைக்கு பாக்குறோம். பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு. இருபது இது வந்து பன்மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட பதினேழு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இது மாதிரி இதுக்கு முன்பு பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் பன்மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது கூட விலையை வெளியிடப்பட்ட விலையை விட குறைஞ்சதையும் பார்த்திருக்கோம், இந்த மாதிரி கூடினதையும் பார்த்திருக்கோம். ஸோ பார்க்கணும். இந்த நிறுவனம் குரோன்னு நம்ம சொன்னா கூட இதனுடைய பய பங்குச்சந்தை இதனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா Billion Brains Garage Ventures Limited, அதுதான் இதனுடைய பெயர்.
சார் ரொம்ப நன்றி சார். ஏகப்பட்ட தகவல்கள் தரவுகளோடு வந்து இன்னைக்கு ஷோல நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.